Assalamu Alaikum. பொண்ணகண்ணி கீரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொண்ணகண்ணி கீரையை வாஷ் பண்ணி குக்கரில் அள்ளி நல்லா வச்சுட்டு நல்லா கீரையை வாஷ் பண்ணிக்கிறணும். வாஷ் பண்ணிட்டு குக்கரில் பருப்பு கொஞ்சம் போட்டு கீரையும் போட்டு கொஞ்சம் வெள்ளை பூண்டு போட்டு பச்சை மிளகா ரெண்டு போட்டு கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு தக்காளி ஒன்று வெட்டி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு இறக்குனால கீரை நல்லா அவிஞ்சிரும். கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி நல்லா கடைஞ்சிட்டு கீரையை நல்லா கடைஞ்சிட்டு இப்படி வந்துடும். கடைஞ்சிட்டு கடாயை வச்சு கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம் எல்லாத்தையும் வறுத்து செவக்க வறுத்துட்டு கடைஞ்ச கீரையை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டால் கீரை கடையல் சூப்பராக வந்துடும். சாதத்தை வச்சு அள்ளி வச்சு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் என்ன குழம்பு இருக்கோ அதை வச்சு சாப்பிட்லாம். கீரை மட்டும் கூட வச்சு சாப்பிட்லாம். இப்படி மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Alaikum.